இஸ்ரேலினுடைய இன்னைக்கு இருக்கிற கண்டிஷன் என்னன்னு நீங்கள் பாருங்கள் சார். அவர் அவங்களுடையது ஒரு சின்ன நாடு, ஒரு மிகச்சி சிறிய குறுகிய நிலப்பரப்பு. அதை சுற்றி பகை நாடுகள். என்ன தான் பண்ணுவான் அவன் சொல்லுங்கள். அதாவது இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரேடியாக போட்டு தாக்கிட்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த த்ரெட்டு தொடர்ச்சியாக அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்க வந்து தங்களை தாங்களே மிகப்பெரிய பலசாலியாக மாற்றிக்கொண்டார்கள். அதாவது டெக்னாலஜியில் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு இன்றைக்கி ஆள் கிடையாது. அவங்களுக்கு வந்து ஈரானை அட்டாக் பண்ணுறதுக்கான எல்லா காரணங்களும் இருக்குது. அதை மொத்தமாகவே நான் நியாயப்படுத்த முடியும். iran israel பண்ணினது கரெக்டுன்னு நான் சொல்ல முடியும். ஈரானை பொறுத்த வரைக்கும் நம்மெல்லாம் நோ ஃபர்ஸ்ட் யூஸ் அப்படின்ட்டு ஒரு இது இருக்குது. முதல் பயன்பாடு எங்களிடமிருந்து வராதுங்கிறத நம்ம வந்து சொல்லியிருக்கோம் உலகத்துக்கு. அதை நம்ம வாய்மொழியாக தான் சொல்லியிருக்கோம், எழுத்து மூலமாக நம்ம கொடுக்கல. வாய் மூலமாக சொன்னாலும் நம்ம அந்த வார்த்தையை நம்ம காப்பாற்றுவோம் அப்படிங்கிற உலக நம்பிக்கை உலக நாடுகளுக்கு இருக்குது. ஆனால் iran வந்து அப்படி கிடையாது. அது வந்து ஒரு இஸ்லாமிய நாடாக, இஸ்லாமிய மத நாடாக மாறிவிட்டது. இப்போ நெக்ஸ்ட் இவங்க வந்து அவங்க மேலே ஏவுகணைகள் விடுவாங்க. ஒரு இரநூறு இரநூறு ஏவுகணை ஏவுகணைகள் விடுவாங்க. அவங்களுடைய இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சூப்பராக இருக்குது. அது அயர்ன் கர்டன் அப்படிம்பாங்க. அயர்ன் கர்டன்னா மேலே அப்படியே ஒரு கர்டன் போட்டிருப்பான். இங்கேருந்து எது வந்தாலும் சரி ஷூட் பண்ணிடுவான். அந்த மாதிரி அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். அமெரிக்கா வந்து இந்த விஷயத்தில் இந்த போரை வந்து நீடிக்கிறதுக்கு விட மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு வந்து india பாகிஸ்தானில் நடந்த அந்த தீவிரவாத ப்ரா ப்ராப்ளத்தில் அவங்க வந்து கிரெடிட் எடுத்துக்க பார்த்தாங்க, நம்ம கொடுக்கல. உக்ரைன் ருஷ்யா போர் நான் வந்தோடனே நிறுத்திடுவேன்னு சொன்னார் அவர், அது நிறுத்தலை. அந்த ரெண்டுலேயுமே அவங்களுக்கு வந்து மூக்கடி மூக்கோடப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ israel வந்து
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு vasudevan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ்,
சார், இஸ்ரேல் iran மீது வந்து தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மூலியமாக தான் israel வந்து தாக்குதல் வேலைகளே வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, விமானப்படைகள் மூலியமாகவும் வந்து தாக்குதல் நடந்திருக்கு. தாக்குதல் நடந்ததற்கு உண்டான மெயினான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஈரானுடைய அந்த நியூக்ளியர் வெப்பனை அழிக்கணும் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலினுடைய முக்கிய முடிவாக இருக்குது அப்படிங்கிறது செய்திகள் மூலியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. இதில் நமக்கு உண்டான ஒரு கேள்வி என்னன்னா, இஸ்ரேலுக்கு அதிக பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு இந்த நியூக்ளியர் வெப்பனுடைய அழிப்பு மூலியமாக ஏதாவது பாதிப்புகள் ஏதாவது ஏற்படுமா, இல்லை அங்கே நடக்க நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய லிட்டரலாக ஒரு போர் பதட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம், அந்த பதட்டம் நம்மக்கிட்ட ஏதாவது பிரதிபலிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா?
ரொம்ப குழப்பமான ஒரு கேள்வி, குழப்பமான பதில் தான் சொல்ல முடியும். ஏன்னா இதில் எந்த தெளிவும் யாருக்குமே இல்லை. அதாவது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதாவது அந்த அணுசக்தி, அதாவது iran வந்து ஒரு அணுசக்தி நாடுன்னு தெரியும். அணுசக்தியை அழிப்பதற்கான முயற்சி அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறீங்க, அது என்னால் ஊர்ஜிதப்படுத்த முடியல. நானும் தேடி கண்டுபிடிச்சி பா கண்டுபிடிச்சேன், பட் என்னால் முடியல. அதுக்கு ஆக்சுவலி அதான் மேட்ரு அப்படிங்கிறது தெரியல. ப்ராப்ளம் என்ன ஆயின்னு இருக்கு அப்படின்னா, அமெரிக்காவினுடைய அணுகுண்டு தான் நாம் வந்து டீஆக்டிவேட் பண்ணிட்டோம். அந்த இதில் கிரணா ஹில்ஸு, சகாய் ஹில்ஸில் இன்னும் இன்னொரு இடத்துல மூணு இடத்துல நம்ம போட்ட குண்டில் கீழே வந்து அணுகுண்டுகள் தான் இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து பாகிஸ்தானோடது கிடையாது, அமெரிக்காவோடதுங்கிறது இப்போ தான் கொஞ்ச நாள் ரெண்டு மூணு நாளாக தான் வெளியில் வந்திருக்கு அந்த உண்மை. இந்தியாவே இந்த மாதிரி பண்ணிடுச்சு சொன்னால் நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடுத்தவன் நினைப்பானா மாட்டானா? அதாவது இந்தியாவிலேருந்து நம்ம ஒரு பா ஒரு பாடம் கற்றுக்க முடியும், india பண்ணிச்சு சொன்னால் நம்மளும் பண்ண முடியுங்கிற மாதிரி அவங்க வந்து நினைப்பாங்களா மாட்டாங்களா? அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. இஸ்ரேலினுடைய இன்னைக்கு இருக்கிற கண்டிஷன் என்னன்னு நீங்கள் பாருங்கள் சார். அவர் அவங்களுடைய ஒரு சின்ன நாடு, ஒரு மிகச்சி சிறிய குறுகிய நிலப்பரப்பு, அதை சுற்றி பகை நாடுகள். என்ன தான் பண்ணுவான் அவன் சொல்லுங்கள். அதாவது இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரேடியாக போட்டு தாக்கிட்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த த்ரெட்டு தொடர்ச்சியாக அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்க வந்து தங்களை தாங்களே மிகப்பெரிய பலசாலியாக மாற்றிக்கொண்டார்கள். அதாவது டெக்னாலஜியில் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு இன்றைக்கி ஆள் கிடையாது. அதே டெக்னாலஜி நம்மக்கிட்ட இருக்குது இன்றைக்கி நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். ஜெர்மனியில் இருக்குது, இதில் இருக்குது, இங்கிலாந்தில் இருக்குது, ஃப்ரான்ஸில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, சைனாவில் இருக்குது, ருஷ்யாவில் இருக்குது. ஆனால் அவங்க எல்லாத்தையும் மீறி இவங்ககிட்ட ஒரு பிரமாதமான டெக்னாலஜி அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த டெக்னாலஜி தான் அவங்க இன்றைக்கி வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. ப்ளஸ்ஸு அமெரிக்காவினுடைய ஃபுல் சப்போர்ட்டு. இப்போது இதில் அவங்க வந்து டைரக்ட் அவங்களுக்கு வந்து ஈரானை அட்டாக் பண்ணுறதுக்கான எல்லா காரணங்களும் இருக்குது. அதை மொத்தமாகவே நான் நியாயப்படுத்த முடியும். iran israel பண்ணினது கரெக்டுன்னு நான் சொல்ல முடியும். Is Iran வந்து நமக்கு நட்பு நாடு தான், பகை நாடு கிடையாது. ஏன்னா ஈரான்லேருந்து நம்மளுக்கு வந்து க்ரூட் ஆயில் ஒப்பந்தம் போட்டிருக்கோம். அதுவும் ரூபி தான், அவங்களுடைய ரியாலு நம்மளுடைய ரூபி, அந்த மாதிரி தான் நம்ம ஒப்பந்தம் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். ஏற்படலாம், அதுக்கு அப்புறமா வரேன். இஸ்ரேலினுடைய நடவடிக்கையை ஏன் நியாயப்படுத்துகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி இஸ்ரேலை தாக்குறது யார்? His Hezbollah, Hamas, Houthis. இந்த மூணு பேரும் மூன்று விதம் நாடுகள்லேருந்து, ஒன்று லெபனான், இன்னொன்று இது சிரியா, அப்புறம் இது சாரி israel, அப்புறமா யமன். இந்த மூன்று நாடுகள்லேருந்து தாக்குறாங்க. இந்த மூன்று தீவிரவாத இயக்கங்களுக்கும் யார் ஆயுதம் சப்ளை பண்ணுறது? iran சப்ளை பண்ணுறது. உலக அளவில் பல்வேறு குரூப்ஸ் இந்த மாதிரி ஆயுத குரூப்ஸ்க்கெல்லாமே சப்ளை பண்ணுறது iran தான். அமெரிக்காவும் சப்ளை பண்ணுறது வேறு விஷயம், பட் iran சப்ளை பண்ணுறாங்க. இதெல்லாமே வந்து அம் எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டாக தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்போது அவங்க வந்து இந்த யெமனு, லெபனான் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பகுதிகளை மட்டுமே ஸ்டாப் பண்ணால் போதுமா? எங்கேருந்து மூலம் வருது? நாம் என்ன பண்ணோம்? தீவிரவாதிகளை மட்டும் நம்ம அழித்தோம், அதோடு நம்ம நிறுத்தினோமா? அவன் வந்து நானூறு இது ட்ரோன், துருக்கி ட்ரோனை நம்ம விட்டு நம்ம சைடில் விட்டான். உடனே நம்ம என்ன பண்ணோம்? ஒன்பது விமான தளங்களை டேமேஜ் பண்ணிட்டு வந்தோம். ஒம்பது விமான தளங்களை டேமேஜ் பண்ணும்போது அங்கே நின்றுட்டு இருந்த அந்த மற்ற விமானங்கள் கூட டேமேஜ் ஆகி போச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். கூடவே நம்ம அந்த அட்டாமிக் அந்த அணு அணுகுண்டு பொருட்கள் வச்சிருக்கிற அந்த அந்த கிடங்கு, அந்த கிடங்கினுடைய வாசல் பக்கமாக அடிச்சிட்டோம், கொல்லை பக்கமாக அடிச்சிட்டோம், பின்பக்கமாக அடிச்சிட்டோம். இப்போ அந்த ஒன்றுமே பண்ண முடியாது, இன்ஆக்டிவேட் ஆகி போச்சு. அதே தான் அவங்க, ஏன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் நம்மெல்லாம் நோ ஃபர்ஸ்ட் யூஸ் அப்படின்ட்டு ஒரு இது இருக்குது. முதல் பயன்பாடு எங்களிடமிருந்து வராதுங்கிறத நம்ம வந்து சொல்லியிருக்கோம் உலகத்துக்கு. அதை நம்ம வாய்மொழியாக தான் சொல்லியிருக்கோம், எழுத்து மூலமாக நம்ம கொடுக்கல. வாய் மூலமாக சொன்னாலும் நம்ம அந்த வார்த்தையை நம்ம காப்பாற்றுவோம் அப்படிங்கிற உலக நம்பிக்கை உலக நாடுகளுக்கு இருக்குது. ஆனால் iran வந்து அப்படி கிடையாது. அது வந்து ஒரு இஸ்லாமிய நாடாக, இஸ்லாமிய மத நாடாக மாறிவிட்டது. அதாவது அயத்துல்லா கொமேனி வந்த பிறகு, அதாவது ஷா ஆஃப் iran வந்து ஓடி போய்டுறாரு, அமெ அமெரிக்காவுக்கு ஓடி போய்டுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. அதுக்கப்புறமா ஒரு இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் அப்படின்னா அது வந்தது. இஸ்லாமிய கோட்பாடுகளின் மூலமாக தான் அது வருது. இஸ்லாத்துக்கும் இது இவங்களுக்கும் ஜூஸுக்கும், அதாவது யூதர்களுக்கும் எக்கச்ச பண்டைய கால கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வருஷமாகவே அவங்களுக்கு வந்து அந்த பகை இருக்குது. அதனால் இப்போ எஞ்சி இருக்கிற அந்த ஒரு இஸ்ரேலுங்கிற அந்த ஒரு சின்ன பகுதியை காப்பாற்றிக்கிறதுக்கு அவங்களுக்கு ரைட் இருக்கா இல்லையா, உரிமை இருக்கா இல்லையா? அதனால தான் அவங்க வந்து இதை அடிக்கிறாங்க. அது தப்பே கிடையாது. இதனுடைய ஜியோ பொலிட்டிக்கல் இது என்ன அப்படிங்கிற சொல்கிறேன். இது நாளைக்கு வந்து வேர்ல்டு வாராக மாறக்கூடிய அபாயம் உண்டு.
நமக்கு ஏதாவது ஆபத்து
நம் நமக்கு வந்து டைரெக்டாக ஒன்றும் ஆபத்து வர போகிறதில்ல. ஏன்னா வந்து
இல்லை? நியூக்ளியர் வெப்பன் அழிக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய வீரியம்
அது அந்த ஏரியாவில் தான் இருக்கும். அது ஏன்னா ஈரானில் iran ஆனால் நம்ம நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் அங்கே இருக்குது. அவங்களுடைய சபஹார் போர்ட்டு நம்ம தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு ம நிறையா ம மற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் நம்ம தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறோம், ஆயில் முக்கியமாக இறக்குமதி பண்ணுறோம், மற்ற பொருட்கள் இறக்குமதி பண்ணுறோம். அப்படிங்கும்போது ஈரானுடைய பொருளாதாரம் கண்ணா பின்னான்னு வீழ்ச்சி அடையும் போது நம்மளுக்கு அதை பொருளாதார ரீதியில் ஓரளவுக்கு பாதிப்பு இருக்கும். ஆனால் அது அதாவது கட்டுக்கடங்காத ஈடுகட்ட முடியாத பாதிப்பு அப்படின்னு சொல்லி நான் பார்க்கல. என்ன காரணம் அப்படின்னா, அந்த பாதிப்பை அது அங்கேருந்து வரக்கூடிய பொருள்களை நாம் உடனே மற்ற நாடுகளிலிருந்து ப்ரொக்யூர் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து நியாரா, அதாவது ருஷ்யன் ஆயில் நிறையா வாங்கிட்டு இருக்கோம். அது அடுத்தபடியாக iran ஆயில் வாங்குகிறோம். அதுக்கப்புறமா தான் சவுதி அரேபியாவிலேருந்து ஆயில் வாங்குகிறோம். இந்த iran கொடுக்கக்கூடிய ஆயிலை சவுதி அரேபியா கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குன்னு சொன்னால் நம்ம அங்கே போயிட்டு வாங்கிட போகிறோம். அதனால் அதோட மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ரெண்டாவது, மிலிட்டரியில் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதாவது மிலிட்டரிலி அப்படின்னு சொன்னால் அங் அந்த ரெண்டு இராணுவம் சண்டை போட்டுக்கிறது அப்படிங்கும்போது நம்மளுக்கு அதனால் ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்படாது. மூன்றாவது, அணு ஆயுத அணு கழிவுகள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. பாகிஸ்தான் நம்ம பக்கத்தில் தானே இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி முப்பது நூற்றம்பது கிலோமீட்டரில் பாகிஸ்தானுடைய அந்த அணு ஆயுத கிடங்கு இருக்குது நம்ம பார்டர்லேருந்து. அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருடைய பார்டர்லேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. இங்கேயே வந்து அணு கழிவுகள் இருக்குமே, அதனுடைய பாதிப்பு நம்மளுக்கு வரும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிவிடும். இந்த போராக்சின் அதெல்லாம் வச்சு என்னென்னமோ என்னென்னமோ பேரெல்லாம் சொல்லுவாங்க, மறந்து போச்சு. அதெல்லாம் வச்சு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிவிடுவாங்க. அதாவது அதை அங்கேயே இருக்கிற மாதிரி கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க, சுற்றுச்சூழலில் பரவாமல் பார்த்துக்குவாங்க. அம iran லேயும் அதுதான் நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நடந்த தாக்குதலில் அவங்களுடைய அணுசக்தி அணு ஆயுத குவிப்பா அல்லது அந்த தளவாடங்களா அல்லது அந்த பொருட்களா, கச்சா பொருட்களெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை தான் குறி வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு இன்னும் தெரியல. இன் ஆல் ப்ராபபிலிட்டி அவங்க அதை பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் இவங்க வந்து அவங்க மேலே ஏவுகணைகள் விடுவாங்க. ஒரு இரநூறு இரநூறு ஏவுகணை ஏவுகணைகள் விடுவாங்க. அவங்களுடைய இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சூப்பராக இருக்குது. அது அயர்ன் கர்டன் அப்படிம்பாங்க. அயர்ன் கர்டன்னா மேலே அப்படியே ஒரு கர்டன் போட்டிருப்பான், இங்கேருந்து எது வந்தாலும் சரி ஷூட் பண்ணிடுவான். அந்த மாதிரி அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எக்ஸலண்ட்டாக வேலை பண்ணிகிட்டு இருக்கு இன்றைக்கி. அதனால் அது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. iran iran திருப்பியும் இன்னும் கொஞ்ச நாளில் டேமேஜ் ஆனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் எப்படி பாகிஸ்தான் வந்து தன்னை தானே திருப்பியும் புதுப்பித்துக் கொள்கிறதோ அதே மாதிரி ஈரானுக்கும் கொஞ்சம் அவகாசம், டைம் அவகாசம் கிடைக்கும், அவங்க வந்து புதுப்பித்துக் கொள்வாங்க. ஆனால் எனக்கு என்ன எனக்கு என்ன தோன்றது அப்படின்னா, அமெரிக்கா வந்து இந்த விஷயத்தில் இந்த போரை வந்து நீடிக்கிறதுக்கு விட மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு வந்து india பாகிஸ்தானில் நடந்த அந்த தீவிரவாத ப்ரா ப்ராப்ளத்தில் அவங்க வந்து கிரெடிட் எடுத்துக்க பார்த்தாங்க, நம்ம கொடுக்கல. உக்ரைன் ருஷ்யா போர் நான் வந்தோடனே நிறுத்திடுவேன்னு சொன்னார் அவர், அது நிறுத்தலை. அந்த ரெண்டுலேயுமே அவங்களுக்கு வந்து மூக்கடி மூக்கோடப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ israel வந்து இந்த புதிய ஒரு யுத்தத்தை, அதாவது இவ்வளோ நாளாக அவங்க என்ன பண்ணாங்க, லெபனானும் ஹமாஸ், அவங்களுக்குள்ள ஊருக்குள்ளே இருக்கிற ஹமாஸு, இஸ்ரேலுக்குள்ளே இருக்கிற ஹமாஸு ப்ளஸ் யமன், அந்த மூணு நாடுகள் மட்டும்தான் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க இங்கே கை வச்சுட்டாங்க, ஈரானில் கை வச்சுருக்காங்க. இது நாளைக்கு ஒரு மிகப்பெரிய வாரா யுத்தமாக மாற விடக்கூடாது அப்படின்னு தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. இன் ஆல் ப்ராபபிலிட்டி இது வந்து ஒரு short time limited edition war அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, நம்ம பக்கம் திரும்பினா விளைவுகள் ரொம்ப ஆபத்தா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நம்மளுக்கு அவ்வளோ பெரிய பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது. இன்று அதான் சொல்கிறேனே, ஒன்று அணுக்கழிவுனால பாதிப்பு ஏற்படாது, ரெண்டாவது பொருளாதார ரீதியில் வர பாதிப்பை நாம் வந்து காம்பன்சேட் பண்ணிவிடுவோம், ஈடுகட்டிடுவோம் ரெண்டாவது. மூணாவது மிலிட்டரியும் நம்மளுக்கு பாதிப்பு வராது. ஏன்னா நம்ம வந்து மிலிட்ரி நம்ம இராணுவத்தை அங்கே அனுப்ப போகிறதில்ல, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, அவ்வளோதான். நாலாவது வந்து இன்டர்நேஷ்னல் லெவல் ரிலேஷன்ஸில், அதாவது புவிசார் அரசியலில் ராஜதந்திர நடவடிக்கைகளில் நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டால், நம்ம இந்த வாரில் நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு பேருமே நட்பு நாடுகள் அப்படிங்கிறதுனால ஒதுங்கியிருப்போம். நம்ம வந்து favour in favour of Iran or in favour of Israel அப்படின்னு நம்ம சொல்ல போகிறதில்ல. இவர் என்ன பண்ணுவார், நரேந்திர மோடி என்ன பண்ணுவார், ரெண்டு பேர்கிட்டையும் பேசி ஏதாவது கொஞ்சம் பார்த்துங்கப்பா, சரி பண்ணிங்கப்பா அப்படின்னு அவர் பேசுவார், அவ்வளோதான். அதனால நம்மளுக்கு ராஜதந்திர ரீதியிலையும் கூட நம்மளுக்கு வந்து எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு நம்ம.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.